அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கும் சவுதி அரேபியாவிற்கு உம்ரா விசாவில் வர இருப்பவர்களுக்கும் இந்த பதிவு. இன்றைய பதிவு நாள் 9 ஜனவரி 2025. சவுதி அரேபியாவுடைய சிவில் ஏவியேஷன் நேற்றைய தினம் ஒரு சர்க்குலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க எல்லா ஏர்லைன்ஸ்க்கும். அந்த சர்க்குலரில் உம்ரா விசாவில் வரக்கூடியவங்க ஒரு சில வேக்சின் வந்து எடுத்திருக்கணும் அப்படிங்கிற தகவலை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த நடைமுறை வந்து பிப்ரவரி 1, 2025 முதல் நடைமுறைக்கு வருது. ஸோ பிப்ரவரி 1 யாரெல்லாம் உம்ராக்கு வரீங்களோ அவங்க இந்த வேக்சினுடைய சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கையில் வச்சுருக்கணும். பிப்ரவரிக்கு முன்னாடி வரவங்களுக்கு இது not a mandatory. அவங்க வந்து இம்ப்ளிமெண்டேஷன் டேட் வந்து பிப்ரவரி 1லேருந்து தான் மஸ்ட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த யாரெல்லாம் இந்த வேக்சினை எடுத்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயதிற்கு மேலுள்ள அனைவரும் எடுத்திருக்கணும். அந்த வேக்சினுடைய டைப் வந்து 2 டைப் சொல்கிறாங்க. 2ல் ஏதாவது ஒரு வேக்சின் எடுத்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நிறைய இங்கே உம்ராக்கு வரீங்க, உங்களுக்கு நோய் சக்தியை வந்து அந்த வேக்சின் போடும்போது நோய் தடுப்பு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த வேக்சினை கொடுக்குறாங்க, எடுக்க சொல்கிறாங்க. இதை வந்து இந்தியாவில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு அல்லது ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எடுக்கலாம். அது என்ன டைப் அப்படிங்கிறது 2 டைப்பில் ஏதாவது ஒரு டைப் எடுக்கணும். மொனிங்கோ கொக்கைல், அதாவது குற்றிவிலன் நைசீரியா ACYW 135 அப்படிங்கிற வேக்சின், பாலிசாக்கரைடுன்னு வரும். இந்த வேக்சினை நீங்கள் எடுத்தீங்கன்னா 3 வருடத்துக்குள்ளே நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா ட்ராவல் பண்ணலாம். நீங்கள் லாஸ்ட் இயர் தான் எடுத்தீங்கன்னா இப்போ எடுக்கணும்னா கிடையாது. அல்லது 2 வருடத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுத்திருக்கீங்க, உங்ககிட்ட சர்டிஃபிகேட் இருக்குன்னா நீங்கள் அதை ஷோ பண்ணால் போதுமானது. நீங்கள் எடுக்கவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மினிமம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடியாவது நீங்கள் எடுக்கணும். பிப்ரவரி 1 நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா ஜனவரி 20க்குள்ளே நீங்கள் வந்து இந்த வேக்சின் எடுத்துக்கணும், அல்லது இப்போவே எடுக்கலாம். ஓகேவா? மினிமம் 10 டேஸ் முன்னாடி எடுத்துருக்கணும். இது ஒரு வகையானது. அல்லது இன்னொரு வகை எடுக்கலாம். அது கான்ஜுகேட்டட் 2 டைப் ACYW, இதே மொனங்கோ கொக்கைல் தான். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தீங்கன்னா ட்ராவல் பண்ணலாம், அல்லது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. ஸோ இந்த 2 டைப்பில் ஏதாவது ஒரு டைப்பை வந்து நீங்கள் எடுத்திருக்கணும், at least 10 days before travel அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து எங்கே செக் பண்ணுவாங்கன்னா, இந்தியாவில் உள்ள போர்டிங்கில் உம்ரா விசாவில் வரீங்களா, ஓகே, இந்த வேக்சின் போட்டிருக்கீங்களா, அது இந்தியாவில் நீங்கள் ஹாஸ்பிட்டல்லையோ டாக்டர்கிட்டையோ நீங்கள் ஸ்டாம்ப் பண்ணி சீல் பண்ணி இந்த வேக்சின் நீங்கள் எடுத்துட்டீங்க, அவங்க பேரை போட்டு நீங்கள் ஸ்டாம்ப் பண்ணிட்டீங்கன்னா அதை ஷோ பண்ணிட்டீங்கன்னா அவங்க போர்டிங் இஷ்யூ பண்ணிடுவாங்க. இதுதான் அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்றபடி சில வேக்சினேஷன்லாம் வந்து அவங்க ரெக்கமெண்டேஷனில் சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கு போலியோ வேக்சின் அது எல்லாமே நம்ம நார்மலாக எடுக்கக்கூடியது தான். கோவிட் வேக்சின்னா ரெக்கமெண்டேஷனில் நீங்கள் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ மெயினாக சொல்கிறது இந்த மொனிங்கோ கொக்கைல் அப்படிங்கிற தடுப்பூசியை தான் அவங்க மெயினாக போட்டிருக்கணும் அப்படிங்கிறாங்க. 2 வகையான தடுப்பூசியில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நீங்கள் வந்து போட்டிருக்கணும். அட்லீஸ்ட் 10 டேஸ் பிஃபோர் ட்ராவலில் நீங்கள் எடுத்திருக்கணும், அப்போ தான் ட்ராவல் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இது only for Umrah visa, visit visa, resident விசாக்கு கிடையாது. பட் நீங்கள் மற்ற விசாக்களில் உம்ரா உடையில் வந்து நீங்கள் வரீங்க, உம்ரா பண்ண போகிறீங்கன்னா நீங்களும் ரெக்கமெண்டேஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மலாக விசிட் விசாவில், ரெசிடென்ட் விசாவில் நீங்கள் வந்து சவுதி அரேபியாவுக்கு வரும்பொழுது இது வந்து கிடையாது. ஒன்லி உம்ரா விசாவில் வரவங்களுக்கு தான் இந்த வேக்சினேஷனுடைய ரெக்யர்மெண்ட். இதனோட இம்ப்ளிமெண்டேஷன் டேட் வந்து பிப்ரவரி 1, 2025 முதல் இம்ப்ளிமெண்டேஷன் ஆகுது. அதுக்கு முன்னாடி வரவங்களுக்கு இது கிடையாது அப்படிங்கிறது தான் தகவல். அஸ்ஸலாமு அலைக்கும். மேலும் கூடுதல் தகவல் வரும்போது நம்ம சவுதி வாழ் தமிழ் மன்றம் சார்பாக கூடுதல் தகவலை உங்களுக்கு நம்ம கொடுப்போம்.